நீ முதலமைச்சரா இருக்கும்போது சென்னை வெள்ளத்தில் மிதக்கிச்சு. அடையாருடைய பாலம் உடைஞ்சு சென்னையே வெள்ளம், வெள்ளத்தில் பிணங்கள் மிதக்கியது. ஒரு லிட்டர் பால் ஐநூறு ரூபாய் உன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில். ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி, தேச தலைவர் தலைவர் தளபதி ஆட்சி காலகட்டத்தில் சென்னையில மழை வந்தா அரை மணி நேரத்துல தண்ணி வடிஞ்சு போகுது. உன்னுடைய ஆட்சியில பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டார். அதற்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் நூறு பெண்களை கற்பழித்தான். அதற்கு வழக்கு பிடித்தது நீ எடப்பாடி பழனிசாமி. சட்ட ஒழுங்கு உன் ஆட்சியில சங்கி சிரித்தது. ஸ்டெர்லைட்ல சுட்டு கொன்னான். இவரு விவசாயியா? எங்களுக்கு விவசாயம்னா என்னன்னு தெரியாதா? யோ நான்சென்ஸ். இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதல் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதல் விவசாயிகளுக்கு ஏழாயிரம் கோடி கடன் தள்ளுபடி செய்தது திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்றைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகளை செய்து கொண்டிருக்கிறார். எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை குறை சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி உனக்கு எந்த யோகிதையும் கிடையாது. உனக்கு யாரா எதிரின்னு கேட்டா தமிழக வெத்து வெட்டு கழகம், அந்த வெத்து வெட்டு நடிகர் விஜய் அவன் தான் எதிரி. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்னன்னு கேட்டா யார் எதிர்கட்சி, யார் ரெண்டாவது இடம்? எடப்பாடி பழனிசாமிக்கும் அந்த தற்குறி அந்த நடிகர் விஜய், உங்க ரெண்டு பேருக்கு போட்டி.